ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எதிர்நீச்சல் சீரியலில் வந்து கதைக்களமே வந்து வேறு மாதிரி போயிட்டு இருக்குது அப்படி தான் சொல்லணும். ஜனனி வந்து தரமான சம்பவம் வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம ஆதி குணசேகரன் வந்து குண்டாஸில் தூக்கி போடுற அளவுக்கு வந்து ஜனனி வந்து பண்ணுறாங்க. ஆதி குணசேகரன் வந்து ஒரு வருஷமோ பத்து வருஷமோ உள்ளே தான் கிடக்கணும். கொலை பண்ண காரணமாகவும் நம்ம சக்தியை வந்து கொலை பண்ணதுக்கு வந்து ஆள் வச்சு வந்து கொலை பண்ண பார்த்துருக்காரு. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஆதி குணசேகரன் ஜெயிலில் போய் இருக்கிறது தான் வந்து நல்லது அப்படின்னு எல்லாருமே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதேமாரி வந்து நம்ம ஆதி குணசேகரனோட அம்மாட்ட வந்து எல்லா உண்மையும் வந்து நம்ம ஜனனி வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு வந்து விசாலாட்சி வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க, அடுத்தடுத்த எபிசோடு வந்து பரபரப்பாக தான் வந்து போகும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து எதிர்நீச்சல் சீரியலில் வந்து வேதைகோடி பையன் தான் வந்து சக்தி. அதனால் வந்து சக்தியை வந்து முதல்ல இருந்தே வந்து வெறுக்க தான் செஞ்சார் நம்ம ஆதி குணசேகரன். கண்டிப்பாக வந்து தம்பி தம்பின்ட்டு கூடயே வச்சு வந்து எல்லா சொத்தையும் வந்து சுருட்டிடலாம் அப்படின்னு நினச்சார். சொத்துக்காண்டி தான் வந்து சக்தியை வந்து கூடயே வச்சுருந்துருப்பார் போல் அப்படி தான் தெரியுது. ஒரு பக்கம் வந்து ஃபஸ்ட்டு முதல் அம்மாவோட பையன் தான் வந்து சக்தின்னு நினைக்கிறேன். ரெண்டாவதாக தான் வந்து விசாலாட்சிமோ அப்படின்னு தெரில. ஆனால் வந்து விசாலாட்சிமி முதலாக இருக்கலாம், ரெண்டாவதாக வந்து நம்ம சக்தியோட அம்மாவாக இருக்கலாம். ஆனால் வந்து வேதகியை வந்து நம்ம ஆதி குணசேகரனை வந்து கத்தியால் குத்தி கொன்றிருக்காரு. அந்த ஆதாரம் வந்து சிக்கிட்டு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரம் வந்து ஜெயிலில் போய் களி திங்க போகிறாரு நம்ம ஆதி குணசேகரன். ஒரு பக்கம் வந்து ஞானம் வந்து நான் மட்டும் ஜனனி வந்து இப்படி நம்மளை மாட்டி விட்டா, நான் மட்டும் இப்போ வெளியே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன் வகுந்துருவேன் அப்படி இப்படின்னு ஒரு பக்கம் வந்து ஞானம் கத்துறாரு. கண்டிப்பாக வந்து இந்த வீட்டோட சொத்து எல்லாமே வந்து சக்திக்கு தான் சேரும்னு நினைக்கிறேன். நம்ம வேதையோட சொத்தை தான் வந்து ஏமாற்றி வந்து ஆட்டையை போட்டு ஆதி குணசேகரன் வந்து சொகுசு வாழ்க்கை வந்து வாழ்ந்துட்டு இவ்வளோ நாள் இருந்திருக்காரு. இந்த உண்மை தெரிஞ்ச உடனே வந்து விசாலாட்சுமி வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஒருவேளை வந்து இன்னொரு பக்கம் வந்து அறிவுக்கரசியை வந்து நான் வந்து கொலை பண்ணிட்டு தான் வந்திருக்கேன், அதே மாதிரி வந்து நான் வந்து ஒரு அஞ்சு கொலையை வந்து பண்ண போகிறேன் அப்படின்னு அருவாளால் வந்து மிரட்டுறாங்க. ஆனால் வந்து என் எதுவுமே பண்ண முடியாது. அறிவுக்கரசி வந்து என்னை கொலை கேஸில் வந்து உள்ளே போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து அஞ்சு பேர்த்த எப்படியா நான் போட்டு தள்ளணும் அப்படின்னு பெரிய கொண்டு வந்து நம்ம அறிவுக்கரசி வந்து உட்கார்ந்து வந்து மிரட்டுறாங்க. ஆனால் வந்து எதுவுமே பண்ண முடியாது. கண்டிப்பாக வந்து அடுத்த அடுத்த எபிசோடு வந்து ரொம்பவுமே வந்து பரபரப்பாக வந்து ethirneechal serial வந்து போக வாய்ப்பு இருக்குது. இப்போ தான் வந்து வேதையோட பையனை வந்து சக்தி அந்த உண்மையை வந்து நம்ம விசாலட்சுமி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து விசாலட்சுமி வந்து வெறி கொண்டு இருக்காங்க. ஆ சக்தியை வந்து சவப்பெட்டியில் அடித்து வந்து கொலை பண்ணுற அளவுக்கு வந்து ஆதி குணேசன் வந்து ஆள் வச்சு எல்லாத்தையும் வந்து தரமாக பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து ராணா தான் வந்து ராணாவோட சொத்து தான் வந்து இது எல்லாமே வந்து அதனால் வந்து ராணாவையும் வேதையும் வந்து கொன்னுட்டு தான் வந்து நம்ம ஆதி குணேசன் வந்து இந்த சொத்தையுமே எல்லாம் வந்து ஆட்டையை போட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். கதையை வந்து இப்போ வந்து அப்படி தான் கொண்டு போகிறாங்க. அதனால் வந்து ஒரு வருஷம் ஜெயிலில் வந்து ஆதி குணேசன் கடக்க போகிறாருன்னு அப்படி தான் கதை போனாங்க. இதை பற்றி உங்களுக்கு லைக் பண்ணுங்க. Bye friends.